கொக்குவில் கிழக்கு மருத்துவ பீடத்துக்கு அண்மையாக, மருத்துவ பீடத்துலேருந்து ஒரு அஞ்சூறு மீட்டர் தூரத்தில் வந்து ஒரு ஒன்றரை பரப்பு காணி விற்பனைக்கு இருக்குது. அந்த காணிக்கு வந்து நாங்கள் பொற்பதி ரோட்டாலையும் வரக்கூடியதாக இருக்கும். பொற்பதி புள்ளியாகவிலிருந்தும் வரலாம். அதான் இந்த ரூட். மற்றது துர்க்கையம்மன் கோயில் மெடிக்கல் ஃபேக்கல்ட்டிக்கு முன்னால் இருக்கிற துர்க்கையம்மன் கோயிலாலையும் அந்த காணிக்கு செல்லக்கூடியதாக இருக்கும். இந்த காணி வந்து பொற்பதி ரோட்டால் போகிற பாதை இந்த பாதை. அதே சமயத்தில் நாங்கள் மெடிக்கல் ஃபேக்கல்ட்டிக்கு முன்னால் இருக்கிற அந்த வைர கோயில் அந்த லைனால் வந்து துர்க்கையம்மன் கோயில் தாண்டியும் வரலாம். இதுக்கு ஒரு மூன்று பக்கங்களாலேயும் இந்த காணிக்கு போகக்கூடிய பாதை இருக்குது. இந்த காணி வந்து மொத்தமாக வந்து அஞ்சு பரப்பு காணி இதில் இருக்குது. இப்போ அஞ்சு பரப்பும் ஒரேடியாக எடுக்கக்கூடிய வசதி இல்லாதாக்கள் இதில் வந்து ஒன்றரை பரப்பாகவும் பிரித்து கொடுக்கப்படும். ஒன்றரை பரப்பாக பிரிக்கல ஒரு பரப்பின் விலை வந்து ஒரு கோடி எண்பது லட்சம் ரூபா. அதே சமயத்தில் நாங்கள் முழுவதுமாக எடுக்கிறதா இதுதான் இந்த துக்கியமங்கலம் வர பாதை. முழுவதுமாக எடுக்கிறதா இருந்தால் கூட நாங்கள் விலையை குறைச்சி எடுக்கக்கூடியதாக இருக்கும். இதுதான் அந்த காணி. மொத்தமாக இதில் வந்து அஞ்சு பரப்பு இருக்குது. இப்போ அஞ்சு பரப்பும் எடுக்கிறதுக்குரிய வாய்ப்புகள் குறைவாக உள்ள ஆட்கள் ஒன்றரை பரப்பாகவும் நாங்கள் இதில் வந்து நாங்கள் பிரித்து வாங்கி கொள்ளக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு இந்த காணியை பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் எங்களோட தொலைபேசி இலக்கத்தில் தொடர்பு கொள்ளுங்க. இந்த காணியை பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு இதில் அரைவாசியாக எடுக்கணும்னா கூட எடுக்கலாம். உங்களோட தேவையை பொறுத்து இந்த காணியில் எவ்வளோ தேவைன்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி இந்த காணியை வந்து நாங்கள் உங்களுக்கு வாங்கி தரக்கூடியதாக இருக்கும். இந்த காணி மொத்தமாக எடுக்கிறேன்னு சொன்னால் கொஞ்சம் விலை ஒரு எடுக்கலாம். இல்லை ஒன்றரை பரப்பு எடுக்கிறேன்னு சொன்னால் அந்த பாதை எழுதல் பிரச்சனைகள் இருக்கிறபடியாக வந்து ஒரு பரப்பு வந்து ஒரு கோடி எண்பது லட்சம் ரூபா முடியும். ஒரு பரப்பு நீங்கள் எடுக்கிறதா இருந்தால் இதில் குறைஞ்சது ஒன்றரை பரப்பு காணி நீங்கள் வாங்க வாங்குறேன்னு சொன்னால் நாங்கள் அதுக்கிட்ட வந்து பிரித்து தரக்கூடியதாக இருக்கும். மேலதிகமான தகவல் ஏதாவது தேவையாக இருந்தால் இந்த இதில் தெரிகிற நம்பரோட தொடர்பு கொண்டால் நீங்கள் மேலதிக தகவல்களை, இந்த காணியை பற்றிய விவரங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.